மந்த்லி சார்ட்லேருந்து கருணியை தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தெட்டு அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி நாலு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதிமூணு ஐநூற்றி நாற்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு இரநூத்தி அறுபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஏழு. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு முந்நூற்றி முப்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ எண்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ரெண்டு இரநூத்தி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி பத்து. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி பத்து பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பத்து பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு அறுநூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பது. அடுத்தது பார்த்தோம்னா நூற்றி எழுபத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி மூணு இரநூத்தி எண்பத்தி ஒன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தொன்று. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தெட்டு ஜீரோ ஜீரோ ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ ஜீரோ ஆறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஆறு. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி எழுபது எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தி நாலு நூற்றி நாற்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம்.
நூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூறு நானூற்றி நாற்பத்தி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி மூணு எழுநூற்றி ஐம்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும் நூற்றி எண்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லையும் மூணாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தேழு எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இதில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பது. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தொம்பது அறுநூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்னியா அறுநூற்றி ஐம்பத்தி நாலாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா எழுநூற்றி முப்பது. ஓல்டு ரிசல்ட் டீமும் ட்ரா நம்பரையும் வச்சு கர்னியாவோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ரெண்டு ஒன்பது ஏழு, பி போர்டில் எட்டு நாலு ரெண்டு, சி போர்டில் அஞ்சு ஆறு மூணு. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். அதாவது ரெண்டு எட்டு அஞ்சு ஒன்பது நாலு ஆறு ஏழு ரெண்டு மூணு ஏழு நாலு அஞ்சு ரெண்டு நாலு மூணு. அடுத்தது பார்த்தோம்னா ஒன்பது எட்டு ஜீரோ ஒன்பது ஒன்பது எட்டு ஆறு ஒன்பது ரெண்டு அஞ்சு. அடுத்து பார்த்தோம்னா ஏழு நாலு மூணு ஒன்பது எட்டு அஞ்சு. அடுத்தது ரெண்டு ரெண்டு அஞ்சு. அடுத்தது ரெண்டு ரெண்டு மூணு ஏழு நாலு ஆறு ஒன்பது எட்டு மூணு. அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டு அஞ்சு ஆறு. அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டு எட்டு மூணு. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரல நண்பா. ரெண்டு எட்டு அஞ்சு ஒன்பது நாலு ஆறு ஏழு ரெண்டு மூணு. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டு ஆறு ஒன்பது ரெண்டு அஞ்சு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க. ஏபிபிசி ஏசியில் பார்த்தோம்னா ஏபி போர்டில் இருபத்தெட்டு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டு. பிசி போர்டில் பார்த்தோம்னா எண்பத்தஞ்சு நாற்பத்தாறு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு நாற்பத்தி மூணு எண்பத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா ஏசி போர்டில் பார்த்தோம்னா இருபத்தஞ்சு தொண்ணூத்தாறு எழுபத்தி மூணு எழுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஏழு ஒன்று அஞ்சு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எண்பதாவது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா ஏழு ஏழு அஞ்சு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம சி போர்டில் பார்த்தோம்னா நாலு அஞ்சு ஏழு கொடுத்துருந்தோம். ஏ அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா அதாவது ஆல் போர்டில் பார்த்தோம்னா ரெண்டு அஞ்சு ஆறு கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஆல் போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு, ஆல் போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. நம்ம சி போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்ததில் பார்த்தோம்னா சி போர்டில் அஞ்சாம் நம்பர் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா.